أضفيت على الحسن العبقى، فالورد تضوع واعتنقا. حسن يا رب لنا الخلقا، طهره فلا يحوي نزقا. أضفيت على.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே நபித்தோழர்களுக்கு இந்த சொர்க்கத்திலே நுழைவதற்கு இருந்த ஆர்வத்தை பாருங்கள். பத்ருடைய போர்க்களம், அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிப்பு செய்கிறார்கள், கூமு இலல் ஜன்னah, சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் எழுந்திருங்கள். என்ன அறிவிப்பு? சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் எழுந்திருங்கள். வானம் பூமியை வியாபித்திருக்கிறது அது. உடனே உமைர் இப்னு ஹுமாம் என்ற ஒரு நபித்தோழர், அன்சாரி தோழர் இவர் எழுந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, ஜன்னத்து பூமிகளை வியாபித்திருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம், நஅம் என்று சொன்னார்கள். பஹ் பஹ் என்று கூறினார். ஆச்சரியத்திலே ஆனந்தத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மா யஹ்மிலுக அலா கௌலிக பஹ் பஹ், ஏன் சொல்கிறாய் இந்த வார்த்தையை? கேலி செய்கிறாயா? இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த தோழர் சொன்னார், லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், ஒருபோதும் அப்படி இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே. இல்லா ரஜாஅத்தன் அன் அகூன மின் அஹ்லிஹா, அந்த சொர்க்கத்தில் ஒருவனாக ஆக வேண்டும் என்ற ஆசை. கையிலே பெருத்த மலத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, நீயும் அதை சேர்ந்தவன் தான் என்று சொன்ன மாத்திரத்திலேயே அதை நீ சார்ந்தவன் தான், ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, அதனுடைய சொர்க்கவாதிதான் நீ என்று சொன்ன உடனேயே கையில் இருந்த பேருத்தம்பழத்தை தூக்கி இருந்தார். ஒரு ஸ்டேட்மெண்ட் மூத்தாகக்கூடிய நேரத்தில் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் என்னை சொர்க்கவாதி என்று அறிவித்ததற்கு பிறகு இந்த பேரித்தம் பழம் சாப்பிட்டு முடிக்கும் நேரத்திற்கு கூட இந்த பூமியிலே உயிர் வாழ்வதை நான் வெறுக்கிறேன். இந்த பேரித்தம் பழத்தை சாப்பிட்டு முடிக்கும் நேரத்திற்கு கூட இந்த பூமியிலே உயிர் வாழ்வதை வெறுக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரனை சொர்க்கவாதி என்று கூறியதற்கு பிறகு என்ன ஆசை, உள்ள போயிடணும். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, எங்கே அந்த தேடுதல் நம்முடைய உள்ளத்திலே? எங்கே அந்த சொர்க்கவாதியாக நான் மாற வேண்டும் என்ற ஆசை? ஏதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கணக்குகள் எல்லாவற்றையும் முடித்து நாம் எல்லாம் சொர்க்கவாதிகள் என்று இந்த பூமியிலேயே நமக்கு எழுதி கொடுத்ததை போன்று நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ சில அமல்களை செய்து கொண்டு நாம் எல்லாம் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே.